ஐயோ, சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா நான் போய் தனி ஜெபம் பண்ணுமே. இன்னைக்கு வேற இன்னும் பண்ணவே இல்லை. அவர் வர்றக்குள்ள சீக்கிரமா பண்ணிடணும். ஐயோ சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. ஐயோ, போது போதும். ஆவியானவரே, உம்மை துதிக்கிறா ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அந்த நாள்ல கூட தகப்பனே அப்பா எனக்கு ஒரு பெரிய கிருபையா அப்பா உம்மோடு பேச நீங்க கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற. ரக்க ஷபதுலா ரிக்க துலா ரிக்க ஷபதுலா அஷ ததி தால ரக்க ஷபதி பதிக்க தால ரிக்க ஷது.
ஆட்டோ வந்துரும். நீ டவுசர் போடு, பேட்டை போடு சீக்கிரம். உனக்கு பட்டனு போட கூட தெரியாதா தம்பி? நான் தான் போட்டுடணுமா? சீக்கிரம் சீக்கிரம் ரெடியா. சட்டை மாட்டேன், சட்டை போடு தம்பி.
ஏங்க என்னங்க ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா?
ரெடி ஆயிட்டு இருக்காங்கம்மா. நீ எங்க ரெடி பண்ண போது, அவங்க ரெடி பண்ணிடுறேன் நாங்க.
சீக்கிரம் ஆட்டோ வந்துரும்,
இந்த ரெடி ஆயிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க. சீக்கிரம் தம்பி நீ சட்டை போட்டு,
சீக்கிரமா ரெடி பண்ணுங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு இன்னைக்கு.
நான் கூட்டிட்டு போயிடுறேம்மா.
ஏங்க இன்னைக்காச்சும் தயவு செஞ்சு குடிக்காம வாங்க.
சொல்லுமா.
ஏன்னா எத்தனை கடன் பிரச்சனை இருக்கு, எல்லார் முன்னாடி அவமானமா இருக்கு. தயவு செஞ்சு குடிக்காம வாங்க, இன்னைக்கு நல்லா வாங்க.
இல்லம்மா இல்லம்மா, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். நீ குடிக்க மாட்டேன். நான் போய் பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு எங்க ஸ்கூல் விட்டு நான் அப்படியே வேலைக்கு போறேன். குடிக்கவெல்லாம் மாட்டேன், சரியா?
கண்டிப்பா.
வரேம்மா.
நாளெல்லும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளெல்லும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவர். ஓ, எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும்,
ஏய் ஏய், எங்கடா பாட்டு சத்தம் கேக்குது? எவன்டா அவன்? எங்கடா பாடிட்டு இருக்கிறாங்க?
கற்றுத்தாரும் ஆவியானவர். ஓ, எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
ஓ, நம்ம வீட்டுலதான் பாட்டு சத்தம் கேக்குது. ஏ நித்யா, டேய் என்னடி பண்ணிட்டு இருக்க? வெளியே வாடி, வாடி வெளிய. நீ வர்றியே இல்ல, நான் உள்ள வர்றது. நான் வந்தேன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்க உன்னை இங்க பாடக்கூடாதுன்னு சொல்லி. பாத்து நான் நான் வர்றேன்டி, இப்ப உள்ள வர்றேன்டி. ஏய், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல இங்க ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. எந்திரி வாடி வெளிய.
மறுபடியும் ஏசப்பாங்கிறியா நீ?
ஏசப்பா வேண்டாங்க, வேண்டாங்க, வேண்டாம்.
மறுபடியும் சொல்ல சொல்ல
அப்பா ஏசப்பா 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 ஏசப்பா
சொல்லாத. சொல்ற விஷயத்த சொல்லுங்க சொல்லுங்க. அடி ஏய் டயர்டாயிட்டேன் டேய். இரு, உனக்கு காலையில வந்து வச்சுக்கிறேன் இரு.
அப்பா
ஏய் ஏசு ஏசுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏசப்பா.
உன்னை காலையில வந்து வச்சுக்கணும். காலையில வந்து வச்சுக்கணும் உன்னை.
ஏய் எப்பா சேகரு, என்னாச்சு வட்டி பணம்?
அண்ணா ஒரு ரெண்டு நாள்ல கொடுத்துட்றேன்.
என்ன ரெண்டு மாசமா வட்டி பணம் கொடுக்கல? சோறு தானே சாப்பிடுற நீ எல்லாம்.
எங்க சூழ்நிலை கொடுக்க முடியல.
என்ன சூழ்நிலை? கை கையேந்தி வாங்கும் போது உனக்கு எங்க போச்சு அறிவு?
கொடுத்துட்றேன் எப்படியாவது.
என்ன கொடுத்துற? ஏமா என்னம்மா
ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க தந்துரும்.
உனக்கெல்லாம் மானவக்க சூடு சோரணம் இருக்குமா?
தயவு செஞ்சு ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, நான் கொடுத்துட்றேன்.
இதுக்கு இந்த பொழப்புக்கு எங்காவது போய் சாக வேண்டியது தானே.
ரெண்டே நாள் நாங்க எப்படியாவது திருப்பி கொடுத்துறோம் உங்களுக்கு.
எங்க குடும்ப சூழ்நிலையினால
ரெண்டு நாள் தான் டைம். வட்டி பணம் வந்து சேரணும், இல்லைன்னா வீடு வீடா இருக்காது சொல்லிட்டேன்.
கண்டிப்பா.
நான் அடிச்சிருவேன் பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சேகரே உனக்கு புரியும், என்னை பத்தி நல்லா தெரியும் உனக்கு.
கொடுத்துட்றேன்.
இல்லைன்னா வீடு நாரிலும் பாத்துக்க, எனக்கு வட்டி பணம் வந்து சேரணும், அவ்வளவுதான்.
தெரியுதா எவ்வளவு கஷ்டம் தெரியுதா? எப்படி வந்து பேசிட்டு போறாங்க? எல்லாம் உங்களாலதான், இந்த குடியாலதான். நானும் போய் பிள்ளைகளும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எல்லாமே உங்க குடியாலதான். இந்த குடிக்க குடிக்கிற காசு இருந்திருந்தா கூட கடனாவது கட்டிருக்கலாம். அவன் வந்து வீட்டுல பேசுற அளவுக்கு நம்ம இருந்திருக்க மாட்டோம் இல்ல. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? இன்னும் எங்களை எப்படிதான் கஷ்டப்படுத்துவீங்களோ தெரியல. உங்களால நானும் நானும் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என் குழந்தைகளும் இவ்வளவு கஷ்டப்படுது. நீங்க இருந்து எந்த பிரயோஜனமே இல்ல. நீங்க போங்க, எங்கேயாவது போங்க.
போறேன் போறேன். என்னடா வாழ்க்கை இது? இவ்வளோ நான் போ போன்னு முடுக்கிறான். இருந்து என்ன பிரயோஜனம் இல்லை. குழந்தைகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. போய் சேரலாம், அதுதான் நம்மளுக்கு வழி, வேற வழி இல்லை. குழந்தைகள் நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சுச்சு. இதான் இருக்கு. ஓகே, இதுதான் முடியும்.
எங்க ரொம்ப நேரமாச்சு, இவரையவே காணுமே. எங்க போனாரு? இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கன்னே தெரியல. போயிருக்காரு. ஐயோ, என்னது? ஏங்க மயக்கம் வந்துருச்சு. ஏங்க, ஐயோ ரத்தம். ஐயோ என்னாச்சுங்க? என்னாச்சு? ஐயோ ஏசப்பா, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏங்க என்னாச்சுங்க? ஐயோ ரத்தம் ஒழுகுது. ஐயோ ஏங்க என்னாச்சுங்க? எந்திரிங்க, எந்திரிங்க. ஏங்க எந்திரிங்க, என்னாச்சு? எந்திரிங்க, என்னங்க ஆச்சு? ஐயோ என்னாச்சுன்னே தெரியலையே. ஏசப்பா, அப்பா, ஏசப்பா, நீங்க தான் பாக்கணும். அப்பா எந்திரிங்க, எந்திரிங்க. என்னாச்சு? என்னங்க ஆச்சு? எந்திரிங்க, எந்திரிங்க.
நான் அழுதுட்டு இருப்பேன். ஏய், நான் என்ன சாகலையா?
என்னாச்சு? எதுக்கு நீங்க சாகணும்? ஐயோ நான் என்ன பண்ண? என்னாச்சுங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அரளிக்காய் அரைச்சு குடிச்சிட்டேன்டி நான். இன்னும் சாகலையா நானு?
இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க. சாக துணிஞ்சு
யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேன்டி நான். இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல.
வேற வழி இருக்குதுங்க. ஏசப்பா கிட்ட நீங்களும் வந்திருந்தீங்கன்னா நம்மளோட எல்லா பிரச்சனையுமே ஏசப்பா மாத்துவார். ஒரு நிமிஷம் கேளுங்க நான் சொல்றத. நமக்கு ஏசப்பா நமக்காக மறிச்சு எல்லாத்துலயும் அவரு நம்மளை பாதுகாக்க உண்மையா உண்மையுள்ளவரா இருக்கார். நீங்க வாங்க, நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம்பினா நமக்கு ஒரு விடுதலை உண்டு.
நான் குடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் சாகலையா நானு?
நம்ம நல்ல எவ்வளவு நேரம் ஆச்சு?
உங்ககிட்ட பேசிட்டு வந்ததுல இருந்து வந்தோடனே குடிச்சிட்டேன்டி.
ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சா?
ஆமா.
பாத்தீங்களா, ஏசப்பா தான் உங்களை காப்பாத்தி இருக்காரு. நான் ஜெபிச்சதுக்கு ஏசப்பா பாதுகாத்திருக்காரு.
அப்படியா?
அதனாலதான் சொல்றேன், ஏசப்பாவை நம்புங்க.
உண்மையாவா?
கண்டிப்பாங்க, வாங்க ஜெபிக்கலாம். ஏசப்பாவை நம்புனா யாரும் கைவிடப்படவே மாட்டாங்க. ஏசப்பா தான் உங்களை பாதுகாத்திருக்காரு, மறு ஜீவன் கொடுத்திருக்காரு உங்களுக்கு.
உண்மையாவா?
ஆமாங்க, வாங்க ஏசப்பாவை நம்புங்க, நம்புங்க ஏசப்பாவை. ஏசப்பா மட்டும்தான் நம்மளை பா
அவர் எனக்கு பிடிக்காது, ஆனாலும் நான் நம்புறேன்.
வாங்க ஏசப்பாட்டு நம்ம சேர்ந்து ஜெபிப்போம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்குமே அவர் மட்டும்தான் தீர்வா இருப்பார்.
அப்பா,
நன்றி அப்பா. எங்களை அப்பா நீர் ஆண்டவரே கணவரை மீட்டு கொடுத்ததுக்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஏசப்பா, என் உயிரை காப்பாத்துனீங்க.
எங்களை முற்றிலும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா.
மூணு மணி நேரம் நான் விஷம் குடிச்சு என்னை சாக விடல.
உம் சரி, பாதுகாத்துக் கொள்ளுங்க ரூபா.
நீங்க என்னன்னு தெரியல. என் கடன் பிரச்சனையை மாத்தி தருவீங்களா?
ஆண்டவரே அப்பா, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும் அப்பா.
நீங்க மாத்தி கொடுத்தா நான் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா.
மட்டுமா நீங்க காத்து நடத்துங்க நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி நன்றி அப்பா.
என் கடன் பிரச்சனை மாறட்டும்.
இதோ ராஜா, இந்த நேரத்துல அப்பா எங்க குடும்பம் முழுவதையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. நீரே ஆளுகை செய்யுங்கப்பா. நீரே எங்க கடன் பாரங்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி தருங்கப்பா. அப்பா உங்க க பரிசுத்த கரத்துக்குள்ள எங்க குடும்பம் முழுவதையும் ஒப்பு கொடுக்குறப்பா. நீரே ஆசீர்வதிங்கப்பா. ஆமென் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
அண்ணே, சேகர் அண்ணே,
யாருமா?
யாரு
அண்ணே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் அண்ணே. எங்கண்ணே
அம்மா
சந்தோஷமா?
போயிருந்தீங்க? கால் பண்ணா ஒருத்தருமே எடுக்கவே இல்லையேண்ணே.
என்ன
அதனால நேரா வீட்டுக்கே நான் வந்துட்டேன்.
சொல்லுங்கம்மா.
அண்ணே, இத்தனை வருஷமா நம்மளுக்கு வர வேண்டிய சொத்து என்னமோ தெரியலண்ணே. இன்னைக்கு காலையில அது நம்மளோட அப்பாவோட அன்னைங்க அந்த சொத்தை தரமாட்டா தரமாட்டேன்னு எ- எவ்வளவு இறுக்கி புடிச்சிருந்தாங்க.
ஆமா,
இன்னைக்கு காலையில நம்ம எல்லாருமே அதை பாகமா பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்கண்ணே. நமக்கு வர வேண்டிய சொத்து எல்லாம் வந்துருச்சு.
அப்படியா?
ஆண்டவருடைய புண்ணியம் தானே அது.
அப்படியா?
ஆமாண்ணே, இனி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருக்கிறதெல்லாம் வித்துட்டு சந்தோஷமா நம்ம இருக்கலாம்ண்ணே. எந்த காலமும் நல்ல காலத்தை இன்னைக்கு நம்ம காலையில நம்மளுக்கு சந்தோஷமான செய்திண்ணே.
ஏசப்பா?
இத சொல்றதுக்காக வந்தேன்.
ஏசப்பா,
நீங்க ஏண்ணே கண்ணெல்லாம் கலங்கிருக்கு?
அம்மா இப்பதாம்மா ஜெபம் பண்ணேன். ஏசப்பா கிட்ட கேட்டேன் என் கடன் பிரச்சனை மாத்துங்கன்னு.
அப்படியாண்ணே? ஐயோ, சரிண்ணே. சரி சரி சரிண்ணே.
மாத்திட்டாருமா அவரு.
அப்படியாண்ணே? சரி, வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சுண்ணே. அதுக்குதான் நான் கூப்பிட்டேன். சரிண்ணே அண்ணி, போயிட்டு வரேன் அண்ணி. நான் வந்து பேசுறேன்.
ஆ சரி, ஆ சரிங்க.
சரிங்களா அண்ணி? சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி, சரிங்க.
பாத்தீங்களா, நம்ம ஜெபிச்ச உடனே ஏசப்பா நமக்கு அற்புதம் செஞ்சுட்டாரு.
அம்மா நான் நம்புறேம்மா, இயேசுதான் உண்மையான தெய்வம்னு நான் நம்புறேன். அவருக்காக என் வாழ்க்கையே ஒப்படைக்கிறேம்மா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியம் பண்ணலாம்.